Welcome to PowerTnpscAcademy. Group 4 new syllabus changes படி இப்போ டாபிக் வைஸ் கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓர் எழுத்து ஒரு மொழி இந்த டாப்பிக்லேருந்து பார்க்கலாம் வாங்க. இது வந்து அலகு 2 யூனிட் 2ல் இப்போ நியூ சிலபஸ் சேஞ்சஸில் பார்த்தீங்கன்னா அலகு 2ல் இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி வந்து கொடுத்துருப்பாங்க. இதுலேருந்து கேள்விகள் கண்டிப்பாக கேட்கப்படும். ஓரெழுத்து ஒரு மொழி ஃபஸ்ட்டு உயிரெழுத்து அந்த வரிசையெல்லாம் பற்றி பார்த்துருவோம். 42 இருக்குது. ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 42 இருக்குது. அது எந்த வரிசைப்படி இங்கே கொடுத்துருப்பாங்க. உயிரெழுத்துலாம் என்னெல்லாம் வரும்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. மகர வரிசையில் பார்த்தோன்னா மா, மி, மு, மே, மை, மோ. தகர வரிசை தா, தி, து, தே, தை. பகர வரிசை பா, பு, பே, பை, போ. நகர வரிசை நா, நி, நே, நை, நோ. ககர வரிசை கா, கு, கை, கோ. சகர வரிசை சா, சி, சே, சோ. வகர வரிசை வா, வி, வை, வௌ. எகர வரிசை யா. குறில் எழுத்து மட்டும் பார்த்தோன்னா நோவும் தூவும் வரும். இதுதான் மொத்தமாக ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து 42 இருக்குது. இங்கே வந்து ஆ, இ, உ இப்படி அந்த உயிரெழுத்துக்கள் மகர வரிசை, தகர வரிசை, எகர வரிசை பார்த்தோம்ல. இது ஒவ்வொன்றுக்குமே வந்து அந்த ஒரு பொருள் வந்து என்ன, ஒரு எழுத்து வந்து என்ன பொருள் தரக்கூடியதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ ஆ என்ற உயிரெழுத்துக்குரிய பொருள் என்னன்னு பார்த்தாங்கன்னா ஆ என்பது பசு, ஈ என்பது கொடு, உ என்பது இறைச்சி, ஏ என்பது அன்பு, ஐ என்பது தலைவனை குறிப்பது, ஓ என்பது மதகு நீர் தாங்கும் பலகை. இதெல்லாம் உயிர் எழுத்துக்கள். ஆ என்பது பசு, ஈ என்பது கொடு, உ என்பது இறைச்சி, ஏ என்பது அன்பு, ஐ என்பது தலைவன், ஓ என்பது மதகு நீர் தாங்கும் பலகை. இப்போ ககர வரிசையில் வந்து பார்த்தோன்னா க என்பது சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ என்பது அரசனை குறிக்கிறது.
ககர வரிசையில் பார்த்தோன்னா கா என்பது சோலை, கூ என்பது பூமி, கை என்பது ஒழுக்கம், கோ என்பது அரசன். இப்போ சகர வரிசையில் பார்க்கலாம். சா என்பது இறந்து போ, சி என்பது இகழ்ச்சி, சே என்பது உயர்வு, சோ என்பது மதில். சகர வரிசை சா என்பது இறந்து போ, சி என்பது இகழ்ச்சி, சே என்பது உயர்வு, சோ என்பது மதில். இப்போது தகர வரிசை. தா என்பது கொடு, தீ என்பது நெருப்பு, தூ என்பது தூய்மை, தே என்பது கடவுள், தை என்பது தைத்தல். தகர வரிசையில பார்த்தோம்னா தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல். நகர வரிசை நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை. நகர வரிசை நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை. பகர வரிசை பா பாடல், பூ மலர், பே மேகம். பா பாடல், பூ மலர், பே மேகம். பை வந்து இளமை, போ செல். பை இளமை, போ வந்து செல். மகர வரிசை பார்த்தோன்னா ம மாமரம், மி வான், மு மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ வந்து மோத்தல். மகர வரிசையில வந்து மானா மாமரம், பெரிய இந்த மாதிரி குறிக்கக்கூடியது. மீ வந்து வான, மூ வந்து மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல். எகர வரிசை அகலம், யானா அகலம். வகர வரிசை பார்த்து எகர வரிசையில ஒரே ஒன்று மட்டும்தான் இருக்கு. யானா அகலம், வானா அழைத்தல், வீணா மலர், வைனா புல், ஒவ்னா கவர். வகர வரிசை பார்த்தீங்கன்னா வானா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர். நோ தூ வந்து கடைசி அந்த குறில் எழுத்துக்களை குறிப்பது. நோனா நோய், தூனா உன். குறில் எழுத்துக்கள் நோ தூ வந்து நோ நோய், தூ உன். இப்போ இதில் வந்து 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து வரிசைகள் பார்த்துட்டோம், அதோட பொருளையும் பார்த்தாச்சு. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வச்சு நம்ம பார்த்தோன்னா இன்னுமே ஈஸியாக இருக்கும். இந்த டாபிக் நல்லா ரிவிஷன் பண்ணி ஒரேடியாக முடித்த மாதிரி இருக்கும். இதுலேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் கொஷின்ஸ் எல்லாம் ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க.
சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. தே தேடுதல், மீ வான், ஏ ஏற்றம், நா நான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் சரியா பொருந்தி இருக்கிறது எது பார்த்தீங்கன்னா மீ. மீ என்பது வான். ஓகேவா? இதில் சரியா பொருந்தி உள்ளது மீ என்பது வான். நா என்பது நாவை குறிக்கும், தே என்பது கடவுளை குறிக்கக்கூடியது, ஏ என்பது அம்பு விடுதல், அந்த மாதிரி வரும். ஓகேவா? பாருங்க, நீங்கள் ஒரு தடவை இதை ரிவைஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். ஸோ கொஷின்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஒரு தடவை கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. தே என்பது கடவுள். ஓகேவா? தே என்பது கடவுள், இதிலே இருக்கு. நா என்பது நாவை குறிக்கக்கூடியது. நா என்பது நாவை குறிக்கக்கூடியது. மீ என்பது வான். நம்ம இவங்க பார்த்ததெல்லாம் வந்து இதுல இருந்து தான் எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லாக அந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழியை படிச்சிட்டோம்னாமே நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிடலாம். மீ வந்து வான் குறிக்கக்கூடியது. ஓகேவா? ஏ வந்து அம்பு விடுதல் சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ இங்கே சரியாக பொருந்தி இருக்கிறது என்ன? மீ என்பது வான் தான் சரியாக பொருந்தி இருக்கு. இங்கே வந்து ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை வந்து அறிந்து விடை தேர்வு செய்க அப்படின்னு வந்திருக்கு. பை வந்து இளமை, மே வந்து அன்பு, வை வந்து புல்லு, தூ வந்து உண்ணு. இதெல்லாம் வந்து நம்ம இப்போ பார்த்தோம்ல, அதுல இருந்து எடுக்கப்பட்டது தான். பை வந்து இளமையை குறிக்கிறது, மே வந்து அன்பை குறிக்கிறது, வை வந்து புல்லை குறிக்கிறது, தூ வந்து உண்ணு. ஐ வந்து எதை குறிக்கிறதுனா தலைவன். ஐ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க, தலைவனை குறிக்கிறது. கை, கை என்பது ஒழுக்கம், பார்த்துருக்கோமா? கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. கை என்பது ஒழுக்கம். பேனா மேகம். பே எனும் ஓரெழுத்து ஒரு மொழி பொருளை தேர்ந்தெடுக்க. பே என்பது மேகத்தை குறிக்கக்கூடியது. ஓ, ஓ என்பது மதகு நீர் தாங்கும் பலகை. ஓ என்பது மதகு நீர் தாங்கும் பலகை. உயிர் எழுத்துக்கள்ல பார்த்தோமா, அதுதான். கோ என்பது மதில். கோவோட ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் என்னன்னா மதில்.
தே என்பது கடவுள், ஆல்ரெடி பார்த்துருக்கோம். தே என்பதன் பொருள் கடவுள். பூமிக்கு வந்து என்ன வரும்? கூ. பூமி எனும் பொருள் தரக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி கொடுத்தும் அதோட பொருள் கேட்பாங்க, அதனுடைய பொருளை கொடுத்தும் இதனுடைய ஓரெழுத்து ஒரு மொழி என்ன என்பதை கேட்பாங்க. ஸோ தெளிவாக அந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழிகளையும் படித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பூமிக்கு வந்து கூ. சரியான பொருளை தரும் ஓரெழுத்து ஒரு மொழி தேர்வு செய்க. அதே தான், தே என்பது கடவுள், ஏ என்பது அம்பு விடுதல், மீ என்பது வான், இதுதான் சரியா பொருந்தி இருக்கிறது. நா என்பது நாவை குறிக்கக்கூடியது. பை என்பது இளமை, மே என்பது அன்பு, வை என்பது புல்லு, தூ என்பது உன். இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடியது. ஓ என்பது ஓரெழுத்து ஒரு மொழி தரக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மதகு நீர் தாங்கக்கூடிய பலகை. கோ என்பது மதிலை குறிக்கிறது. தே என்பது பொருள் கடவுள். பூமி வந்து கூ. பகை வந்து எப்படி இது சொல்லுவாங்க? தூ. தூ என்பது வந்து பகையை வந்து குறிக்கக்கூடியது. பகை எனும் பொருள் தரக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்வு செய்க. தூ. தூ என்பது பகையை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி அந்த எழுத்து கொடுத்தும் பொருள் கேட்கலாம், பொருளை கொடுத்தும் எழுத்தை கேட்கலாம். நான் வந்து என்ன ஓரெழுத்து ஒரு மொழியோட நா உடைய பொருள் என்ன? நானா நாக்கு. ஏ என்று அன்பு, ஓகே, அம்பு விடுதலை தான் சொல்லுவாங்க. ஏ என்பது அம்பு, எய்வது, ஓகேவா? அதனால ஏ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் யாதுன்னா அம்பு. ஷோ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. சோ வந்து மதில், சோ வந்து மதில். மா என்பது ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிய பெரிய, பெரியன்னு சொல்லலாம். மா என்பது பெரிய. மீ என்பது வான் சொல்லுவாங்க. இதுல வந்து மேலே அந்த பொருளுமே சரியானதுதான். மீ எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மீ என்பது வான், அதுவுமே சரியா பொருந்தி இருக்கும். மேலே வான் என்பது உயர்ந்து தானே மீனிங்கு, அதோட பொருள் என்ன? வான் என்பது உயர்ந்து, அதுக்கான பொருள் அதுதான். அப்ப மேலே அப்படின்னு கொடுக்கப்பட்டாலும் அதுவும் சரிதான். நா எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறியனா நாக்கு வந்து நாவு, நாக்கு, இதெல்லாமே நாவோடைய பொருள். தை. தை என்பது திங்களின் பெயர். தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து என்ன? தை என்பது தைத்தல் அப்படின்னு சொல்லியிருப்போம். இது வந்து திங்களின் பெயருமே சரிதான். ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் அம்பு விடுதல், அம்பை வந்து குறிக்கக்கூடியது. ஏன அம்பு. மா எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சொல் வந்து பெரிய, மானா பெரிய.
தலைவனை குறிக்கக்கூடிய orreluthu orumoli சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. தலைவனை குறிக்கக்கூடிய orreluthu orumoli வந்து ஐ. தலைவனை ஐ வரும். பொறுத்துக கொடுத்துருக்காங்க. தா வந்து என்ன? தாவுதல். கா வந்து சோலையை குறிக்கக்கூடியது. வே வந்து மறை. ஏ வந்து அம்பு. ஓகேவா? பொறுத்துக பாருங்க. தா வந்து தாவுதலை குறிக்கும், கா சோலை, வே வந்து மறை, ஏ வந்து அம்பு எய்தலை வந்து குறிக்கக்கூடியது. இதோட வந்து ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய எல்லா கொஷின்ஸும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் பார்த்தாச்சு. ஸோ அந்த டாபிக் வைஸும் முடிச்சாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Group 4 Tamil syllabus change வீடியோஸ்ன்னு எல்லாமே வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ நியூ சிலபஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். PowerTnpscயோட நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். PowerTnpscAcademyயை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.